இன்றைய தினம் காரி நாயனார் என்கின்ற நாயனாருடைய வரலாறை பற்றி நம்ம தெரிந்து கொண்டு ராசி பலனை பார்க்க போகிறோம். பக்தியில் சிறந்து விளங்கின சிவனடியார்கள் அதில் சிலர் தான் நாயனாருடைய அந்த தகுதியை அடைந்தார்கள். காரணம் அவங்களுடைய அந்த பக்தி, அவர்களுடைய மன உறுதியாக இருக்குது. இந்த காரி நாயனார் எப்படி இறைவனடி சேர்ந்தார் அப்படிங்கிற ஒரு அருமையான கதையை தான் இன்றைய தினத்தில் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். யமனையே கொன்ற சிவபெருமான் அந்த தலமாக இருக்கக்கூடிய திருக்கடையூரில் இவர் மறையவர் குலத்தில் பிறந்து வளர்ந்து வரார். இளம் வயது கொண்டே இவர் சிவன் மீது பற்று அதிகம். சிவனை எப்பொழுதும் தன் மனதில் ஆராதனை செய்து கொண்டே இருப்பார். சிவ தொண்டர்களுக்கும் அவர் சேவைகள் செய்வார். இவருடைய சிவபக்தி எப்படி இவர் வெளிக்காட்டினார் அப்படின்னா, இவர் தமிழ் புலமையில் ரொம்ப சிறந்து விளங்கின ஒருவர். அதனால் பாடல்களின் வழி இவருடைய பக்திகளை வெளிக்காட்டின ஒரு நாயனாராக இருக்கிறார். இவருக்கு அந்த எழுத்து இலக்கணங்கள் இதெல்லாம் ரொம்பவுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு புலவர். இன்னொரு புறம் என்ன அப்படின்னா, மறைபொருளாக இருக்கக்கூடிய அந்த பாடல்களில் இருக்கும் விளக்கங்களை அருமையாக நமக்கு சொல்லக்கூடிய தன்மை இவரிடத்துல இருக்கு. இவர் என்ன யோசிச்சார் அப்படின்னா, நிறைய பாடல்கள் அவர் இருந்த அந்த காலத்தில் நிறைய தமிழ் பாடல்கள் அதனுடைய அர்த்தம் மக்களிடத்தில் போய் சரியாக சேராத காரணத்தினாலேயே அந்த பாடல்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டே வருகிறது அப்படின்னு அவர் யோசிச்சார். இதை நம்ம எப்படியாவது மக்களிடத்தில் கொண்டு சேர்க்கணும். மக்களுக்கு பொருள் புரியாதன் காரணத்தினால தானே இந்த மாதிரி அவர்கள் இந்த பாடல்களை ரசிக்க மறுக்கிறார்கள் அப்படின்னு யோசித்த அவர் என்ன பண்ணுகிறார், பழைய பாடல்கள் அனைத்தையும் தொகுத்து எடுத்து அவருடைய அழகான விளக்கங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை தான் நம்ம காரிக்கோவை அப்படிங்கிற ஒரு நூலாக நம்மிடத்தில் இருக்குது. அழகாக பழைய பாடல்களின் விளக்க உரையாக நிறைய நமக்கு அதில் சொல்லியிருப்பார். இந்த வழி பக்தியின் காரணமாக அவர் இறைவனை பாடல்களின் வழியாகவும் இந்த மாதிரி வெளிக்காட்டுதல் அப்படிங்கிறது இவர் நடத்தி கொண்டே வரார். இவருடைய புலமையை நிறைய மன்னர்களிடத்துல இவர் போய் சொன்னார். இப்போ விளக்க உரை எழுதியிருக்கார் இல்லையா, அதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் மன்னர்களிடத்துல, சேர சோழ பாண்டிய மன்னர்களிடத்துலலாம் போய் தன்னுடைய அந்த விளக்க உரையை அவர் சொல்லி காமிக்கிறார். மன்னர்களும் ரொம்பவுமே இவருடைய புலமையை கண்டு வியந்து இவருக்காக நிறைய பரிசு பொருட்கள்லாம் அளிச்சிருக்காங்க. புலவர்கள் அப்படின்னாலே அவர்களுக்கு பரிசளிப்பது அப்படிங்கிறது அந்த காலத்தில் மன்னர்கள் செய்து வந்தாங்க. ஏன்னா அவர்கள் தான் தமிழை வளர்ப்பார்கள் அப்படிங்கிறதுனால தான் புலவர்களுக்கு எப்பொழுதும் பரிசளிப்பது அப்படிங்கிறது மன்னர்கள் செய்து கொண்டு வந்தார்கள். அந்த வழியில் இவருக்குமே இவருடைய விளக்கங்களை கேட்டு வியந்த மன்னர்கள் அதீதமாக நிறைய பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்தாங்க.
இந்த பரிசு பொருட்களின் மீது இவருக்கு ஆர்வம் அப்படிங்கிறது இல்லை, இவருக்கு சிவத்தொண்டின் மீது தான் ஆர்வம். அதனால் அவ்வளவு கிடைத்த பொருட்களையும் மொத்தமாக சேர்த்து வைத்து அங்கங்கே சிவ ஆலயங்களை கட்டத் தொடங்கினாராம் இவர். நமக்கெல்லாம் ஏதாவது ஒரு காசு அப்படின்னு கையில் கிடைச்சாலே நம்ம இதை வாங்கலாமா அதை வாங்கலாமா, வீட்டுக்கு இது தேவையே இது தேவையே நமக்காகவே நிறைய யோசிப்போம். ஆனால் கிடைத்த பரிசு பொருளையும் ஆங்காங்கே சிவ ஆலயங்கள் அமைப்பது அப்படின்னு நினைக்கும் பொழுது அவருடைய பக்தி எவ்வளவு சிறந்ததாக இருந்திருக்கு பாருங்க. சிவனின் மீது அவருடைய பற்றுதல் எவ்வளவு அதிகமாக இருக்கும். அது போக மீதி இருக்கக்கூடிய ஆலயங்களில் புனரமைப்பு பணியையும் செய்தாராம். ரொம்பவும் சிதிலமடைந்த கோவில்களை தேர்ந்தெடுத்து அதை சீரமைக்கும் பணி செய்வது, ஆலயங்கள் அதில் நித்தியமும் நடைபெற வேண்டிய பூஜை காரியங்களுக்கு தேவையான பொருட்கள் போன்ற அனைத்து விஷயங்களும் அவருக்கு கிடைத்த பரிசு பொருட்களை வைத்து அவர் செய்ய தொடங்கினாராம். எந்த அளவுக்கு அவருடைய புலமை சிறந்ததாக இருந்தால் அந்த அளவுக்கு பரிசு பொருட்கள் கிடைத்திருக்கும். கிடைத்த பொருட்களை வைத்து இத்தனை சிவ தொண்டுகளை அவர் செய்திருக்கார். சிவபெருமானுக்கு உள்ளம் மகிழ்ந்து அவருக்கு காட்சியளித்து நிலையான இன்பமான சிவபேற்றை அவருக்கு வழங்கினார் அப்படின்னு இவருடைய வரலாறு நிறைவுக்கு வருது. எவ்வளவு பொன் இருந்தாலும் பொருள் இருந்தாலும் அதன் மீது பற்றுதல் இல்லாமல் சிவனிடத்தில் பற்றுதலோடு இருக்கும் பொழுதுதான் மோட்சம்ங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். இதுதான் இவருடைய வரலாறு நமக்கு அருமையாக எடுத்துரைச்சிருக்கு.